ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற தகவல் என்னென்னா ரொம்பவுமே பயனுள்ள வகையில் இருக்கும். சச்சிதானந்த சுவாமிகள் சொன்ன முருகனுடைய ஒரு ரூபாய் ரகசியம்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன ஒரு ரூபாய் ரகசியம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். பட் சுவாமிகள் சொன்னது என்னென்னா, ஒரு ரூபாயில் ஒரு மனுஷனோட சகல பிரச்சனையுமே சரி பண்ண முடியும். அதுவும் சஷ்டியில் சஷ்டியில் இந்த வழிபாடு பண்ணுறவங்களுக்கு சகலமும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சீக்ரெட்டான ஒரு விஷயத்த சச்சிதானந்த சுவாமிகள் சொல்லியிருக்காங்க. அதோட விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோங்க. ஒரு ரூபாயில் பிரச்சனை சரியாகுமா அப்படின்னு கேட்கும் போதே எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது நமக்கு. அதோட சீக்ரெட் தான் இது. அதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் பிக்சரில் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இது நம்மளோட சிஸ்டர் வந்துட்டு பஞ்சமியில் அவங்க வீட்டில் வராகி அன்னைக்கு தேங்காய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணியிருக்காங்க. அந்த தேங்காய் தீபத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே வராகி அன்னையோட முகம் வந்து தெரிஞ்சிருக்கு. அது எப்படின்னா அப்படியே அம்மாவோட முகம், ரெண்டு கண்ணு, அதெல்லாம் வந்து எக்ஸாக்டாக தெரியுது. நான் உங்களுக்கு நல்லா ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன். இது நல்லா அந்த முகம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ரெண்டு கண்ணெல்லாம் குட்டி குட்டியாக அழகாக தெரியுதுங்க. பார்த்தோன்னே பளிச்சுன்னு தெரியுது. உங்களுக்கும் இந்த வராகி அன்னையோட முகம் தெரியுதா, எப்படி இருக்காங்கன்றதை பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, சச்சிதானந்த சுவாமிகள் சொன்ன அந்த ரகசியம் என்னன்னா, யார் ஒருத்தங்க சஷ்டியில் முருகனுடைய இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணி நம்ம செய்யும் போது எந்த பிரச்சனையாக இருந்தாலும், உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவோ ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம், அது எந்த விஷயமாக இருந்தாலும் சரி பண்ணக்கூடிய சக்தி இந்த விஷயத்துக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அந்த விஷயம் என்னன்னா, இது வந்துட்டு ஒரு மந்திரம்ங்க. இது இந்த மந்திரத்தை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சித்தர்களும் ஞானிகளும் வந்து கடுந்தவம் பண்ணி இதை தெரிஞ்சிருக்காங்க. அந்த கடுந்தவம் பண்ணி அவங்க அறிஞ்ச அந்த வேத சூட்சம ரகசியங்களை நம்ம சாதாரணமாக இந்த மந்திரத்தை சொல்லி தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு இந்த மந்திரம் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சச்சிதானந்த சுவாமிகள் சொல்லியிருக்காங்க. அப்போ அவ்வளோ பெரிய ஞானிகள் சித்தர்கள் சொன்னதெல்லாம் நமக்கு ஈஸியாக கிடைக்குதுன்னா கண்டிப்பாக இந்த மந்திரத்தை நம்ம பயன்படுத்தலாம். ஏன்னா மந்திரங்கள் மூலமாக அடைய முடியாத விஷயங்கிறது எதுவுமே இல்லை. உங்களுக்கு பல வீடியோக்களை நம்ம சொல்லியிருக்கேன். தெய்வங்களை ரீச் பண்ணுறக்கு, தெய்வங்கள்கிட்ட நம்ம ரொம்ப க்ளோஸ் ஆகிறதுக்கு, அவங்க மூலமாக பல சித்திகளை நம்ம அடையறதுக்கு மந்திரங்கள் பெரும் உதவியாக வந்து இருக்கும். சரிங்களா? இந்த மந்திரத்தை ஏன் ஒரு ரூபாய் மந்திரம்னு இதை சொல்கிறாங்கன்னா, இந்த மந்திரத்தை சாதாரணமாக சொல்லாமல் டெய்லியும் வந்து சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சஷ்டியில் தொடங்கலாம், செவ்வாய்க்கிழமையில சொல்லலாம், கிருத்திகையில் சொல்லலாம், விசாக நட்சத்திரத்தன்னைக்கு சொல்லலாம். இந்த மாதிரி செவ்வாய்க்கிழமையில இப்படி முருகனுக்கு உகந்த எந்த நாளாக இருந்தாலும் இந்த வழிபாடை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள். இப்போது இதுக்கு என்ன பண்ணணும்னா, டெய்லியும் பண்ணணும்னா டெய்லி ஏன் ஒரு ரூபாய் எடுத்து வைக்கணும்னா, முருகனை பற்றி ஒரு சுவாரஸ்யமான விஷயம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுன்னா அவர் ரொம்ப கராரான ஆளுன்னு சொல்லுவாங்க. முருகனை கடனை வசூலிக்கிறதுல ரொம்ப ஒரு சாமர்த்தியசாலி. அந்த கடனை வசூலிக்காமல் விடவே மாட்டார். மலை மலையாக ஏறினாலும் முருகனுடைய கடனை அடைக்கிறதுக்கு வந்து முடியவே முடியாது. அதனால முருகன்கிட்ட வேண்டுதல் வைக்கவே பயப்படுவாங்க.
அப்பேற்பட்ட ஒரு கராரான ஒரு சுவாமினா murugan. அப்பேற்பட்ட murugan கிட்ட டெய்லியும் ஒரு ரூபாய் வச்சு நீங்கள் எனக்கு இதை செஞ்சு கொடுங்கன்னு வேண்டும் போது, காசு வச்சு கேட்கும் போது கண்டிப்பாக அந்த விஷயம் வந்து நடக்கும். சரிங்களா? இது எப்படி செய்யணும்னா டெய்லியும் ஒரு ரூபாய் எடுத்துக்கோங்க. டெய்லியும் ஒன் ருபி காயின் இருந்தால் போதும், அது மட்டும் போதும், அதுக்கு மேலெல்லாம் வேண்டாம். டெய்லியும் ஒரு ஒரு ரூபாய் எடுத்துக்கோங்க. அதாவது இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்குறவங்க இன்றைக்கே இந்த வழிபாடு செய்யணும்னா ஃபஸ்ட்டு சச்சிதானந்த சுவாமிகள் சொன்ன அந்த மந்திரம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த மந்திரத்தை டெய்லியும் நூற்றி எட்டு முறை சொல்லணும். அதாவது ஒரு லட்சம் முறை சொல்லும் போது இந்த மந்திரம் வந்து சித்தி அடையும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் பல வகையான கஷ்டத்தில் இருக்கீங்க, உங்களுக்கு எப்படியாவது சரியாகும்னு நினச்சி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா டெய்லி நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லுங்கள். உங்களால் எத்தனை நாள் கண்டினியூ பண்ண முடியுமோ. இது நான் நூற்றி எட்டு முறைங்கிறது குறைஞ்சது நான் சொல்கிறேன். ஆயிரத்தெட்டு, பத்தாயிரத்தி எட்டு இப்படியெல்லாம் சொல்கிறவங்கெல்லாம் கூட இருக்காங்களாம். இந்த மந்திரத்துக்கு அவ்வளோ ஒரு மகிமை இருக்குது. அதனால் உங்களால் இதை எப்படி சொல்ல முடியுமோ குறைஞ்சது நூற்றி எட்டு முறை கண்டிப்பாக சொல்லணும். அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கிறது நல்லது. இப்போ இந்த மந்திரத்தை உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். Om Saum Saravanabhava Shreem Kreem Kleem Glaum Saum Namaha. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு மந்திரமாக வந்து சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த மந்திரத்தை சொல்லிட்டு ஒரு ஒரு ரூபாய் எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. அதாவது ஒரு பிளாஸ்டிக் டப்பாவோ இல்லை ஏதாவது ஒரு டப்பாவில் இந்த மந்திரத்தை சொன்ன உடனே ஒரு ஒரு ரூபாய் எடுத்து போட்டு வச்சிடணும். டெய்லியும் சொல்லும் போதும் ஒரு ஒரு ரூபாய் எடுத்து எடுத்து அந்த டப்பாவில் போட்டு போட்டு வச்சு நீங்கள் சேர்த்து வச்சுட்டே வரணும். சரிங்களா? இப்படி நீங்கள் சேர்த்து வச்சுட்டே வரும்போது அந்த காசெல்லாம் ஒன்றா சேரும். நீங்கள் எந்த அளவுக்கு சொல்கிறீங்களோ, எந்த அளவுக்கு டெய்லியும் காசு போட்டு போட்டு சொல்கிறீங்களோ அவ்வளவு சீக்கிரம் உங்கள் விஷயம் நடக்கும். ரொம்ப சீக்கிரம் இது ரிசல்ட் கொடுக்கும். அப்படி நடந்துருச்சுன்னா அந்த காசை கொண்டு போய் அவர்கிட்டே கொடுத்துட்டு வந்துடுங்க. முருகனை நினச்சி நம்ம செய்கிற விஷயத்த அவர்கிட்டயே திருப்பி கொடுத்துடணும். அவரோட சந்நிதி எந்த ஊரில் எந்த இடத்துல சின்ன கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, அவரோட சந்நிதியில் உண்டியில் கொண்டு போய் அந்த காசை போட்டுட்டு வந்துடுங்க. இப்படி நீங்கள் ஒரு ஒரு விஷயத்துக்காக செய்யலாம். நீங்கள் இதை தொடர்ச்சியாக செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கிறது உங்களுக்கு தெரியும். நான் தொடர்ந்து சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு விஷயத்தை டெய்லியும் செய்யுங்க. நமக்கு வந்து இருக்கிற பிரச்சனையில் என்ன வழின்னு நம்ம தெரியாமல் ஓடிட்டுருக்கோம். ஏதாவது ஒரு வழி இருக்குது, இது கன்ஃபார்மாக நடக்கும்னு நம்ம தெரியும் பட்சத்தில் அதை முயற்சி செய்யறதுங்கிறது நல்ல ஒரு க பலனை வந்து நமக்கு கொடுக்கும். ஆனால் நம்மள பல பேரும் வந்துட்டு அதை கண்டினியூ பண்ணுறது தான் நமக்கு கஷ்டமே இருக்குது. ஐயோ டெய்லியும் செய்யணுமா அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிக்கிறோம். இதில் சில ரூலெல்லாம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி டவுட்டெல்லாம் வரும். ரூல்ஸ் இருக்குது. என்னென்னா, இந்த மந்திரத்தை இந்த வழிபாடை நீங்கள் செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டுக்கலாம். பீரியட்ஸ் டைம் அப்போ இதை செய்ய வேண்டாம், அப்போ ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அப்புறம் விட்டனாலேருந்து பீரியட்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். எந்த டைமிங் சொல்லலாம்னு சொல்கிறேன் பாருங்கள். ஒன்றா காலையில் சொல்லுங்கள். காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சோன்னே ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லிவிட்டு காசு போட்டு வைக்கலாம். அது ஒரு முறை. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க நீங்கள் காலையில் ஒரு ஆறு மணி ஏழு மணி அந்த மாதிரி டைம் தான் நான் எந்திரிப்பேன்னா நீங்கள் அப்போ கூட நீங்கள் செய்யலாம். அந்த டைமும் மிஸ் பண்ணவங்க சந்தியா காலம் உங்களுக்கு வரும். அந்த அதாவது பிரம்ம முகூர்த்தத்துக்கு ஈக்குவலான ஒரு டைமிங்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஃபைவ் டு சிக்ஸ்.
அந்த டைம் கூட நீங்கள் செய்யலாம். அந்த டைம்லேயும் உங்களால் செய்ய முடியாது அப்படின்னா ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடியாச்சு அல்லது மாலை நேரம் விளக்கு வைக்கும் போதாச்சு, அன்னைய நாள் முடியறதுக்குள்ளே ஏதாவது ஒரு நேரம் இதை நீங்கள் பண்ணணும், அவ்வளோதாங்க. சரிங்களா? இப்படி சொல்லிட்டு டெய்லியும் ஒரு ரூபா போட்டுட்டு வாங்க. நிஜமாக சொல்கிறேன், இது கம்ப்ளீட்டாக வேறு மாதிரியான ஒரு ரிசல்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். உங்களால் நம்பவே முடியாது. அந்த மாதிரியான ஒரு மேஜிக்கை வந்து இந்த விஷயத்தில் murugan செய்வார் அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்காக சித்தர்கள் குறிப்பில் கொடுத்துருக்காங்க. அதனால தான் நான் இதை விடாதீங்க, செய்யுங்க செய்யுங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா நமக்கு எல்லாருமே ப்ராப்ளம் ப்ராப்ளம் ஓடிட்டு இருக்கும் போது இப்படிலாம் கிடைக்கிற சொல்யூஷன் வச்சு நம்ம ஏதாவது ஒன்று சரி பண்ணி தான் ஆகணும். கடவுளோட காலை பிடிக்கிறத தவிர ஒரு வழியே இல்லை இல்லையா? ஏன்னா நம்ம மனுஷங்க உதவாட்டியும் கடவுள் நமக்கு கண்டிப்பாக உதவுவாங்க, ஏதாவது ஒரு வழியை காமிப்பாங்க. அதனால கண்டிப்பாக இந்த மெத்தட்லாம் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் இந்த வழிபாடை முடிச்சுட்டு நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் சாப்பிட்லாம். அதனால் அது ஒன்றும் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. உங்கள் வீட்டு பக்கத்துலலாம் murugan கோவில் இருக்குது, கோவிலுக்கு நான் டெய்லியும் போவேன், பக்கத்தில் தான் இருக்குது அப்படின்னா நேரம் கிடச்சதுன்னா கோயிலுக்கு போய் கூட இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. கோயிலை போய் மனசார நீங்கள் அந்த மந்திரத்தை அங்கே கோயிலில் போய் உட்காந்து நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு வந்து ஒரு ஒரு ரூபாய் எடுத்து டப்பாவில் போட்டு வச்சுருங்க. அவருக்குன்னு ஒதுக்கி அந்த டப்பாவை வச்சுருங்க. இது அவரோட காசு, அவர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்கிறத நீங்கள் செஞ்சுருங்க. மந்திரத்தை ஏன் நான் நேரம் இருக்கும் போதெல்லாம் கோயிலில் போய் சொல்லுங்கள், கோயிலில் போய் சொல்லுங்கன்னு சொல்கிறேன்னா, கோவிலில் இருக்கிற சக்தி வேறு விதமான சக்தி, நம்ம வீட்டில் இருக்கிற சக்தி வேறு விதமான சக்தி. ஸோ அங்கே வந்துட்டு நிறைய பவர் வந்து நமக்கு கிடைக்கும் கோயிலில் வந்து. அப்போது அந்த இடத்துல உட்காந்து சொல்லும் போது கொடி மரத்துக்கிட்ட உட்காந்து சொல்லுங்கள். எந்த கோயிலாக இருந்தாலும் கொடி மரத்துக்கிட்ட உட்காந்து சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா சுவாமிக்கு முன்னாடி உட்காந்து சொல்லுங்கள். சுவாமிக்கு முன்னாடினா அவருக்கு நேருக்கு நேராக இல்லை, சைடில் அவர் வலது பக்கத்தில் உட்காந்தாச்சு உட்காந்து சொல்லுங்கள். இல்லைன்னா எந்த கோயிலாக இருந்தாலும் வலது பக்கமோ அல்லது கிழக்கு பக்கமோ பார்த்து உட்காருங்க. உட்கார்ந்து மந்திரங்களை சொல்லும் போது அந்த மந்திரம் பலிக்கும் அப்படிங்கிற சில விஷயங்கள் இருக்குது. ஏன்னா எந்தெந்த இடத்துல எங்கே எப்படியெல்லாம் எதை எதை பயன்படுத்தினா கரெக்டாக நடக்குங்கிறதுக்கு சில சூட்சம விதிமுறைகளும் நம்ம பெரியோர்கள்லாம் சொல்லி வச்சுருக்காங்க. அதனால் கோவிலுக்கு போனால் இப்படி ஃபாலோ பண்ணி நீங்கள் செஞ்சு பாருங்கள். மனமுருகி மனசார இந்த விஷயங்களெல்லாம் செய்யும் போது நீங்கள் கேட்குற விஷயம் கண்டிப்பாக நடக்குங்க. I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது. பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.